முத்து, ஒரு நிமிஷம் இல்லைங்க.
சொல்லுமா நெட்டவள்ளி, சொல்லு. என்ன?
ஒன்றும் இல்லை, நீங்க அன்னைக்கு எங்க அப்பா கிட்ட வந்து பணம் கேட்டீங்களா? பணம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
இல்லை, கிடைக்கலன்னு கேட்டிருக்கேன், 2-3 பேர்கிட்ட கேட்டிருக்கேன்.
இந்தாங்க முத்து, இந்த பையில நீங்க கேட்ட 1000 ரூபாய் இருக்கு, எடுத்துக்குங்க. இந்தாங்க.
நெட்டவள்ளி, ஏது உனக்கு இந்த பணம்?
முதல்ல புடிங்க. உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு பணம் தானே வேணும். இதுல இருக்க 1000 ரூபாய் எடுத்துக்கங்க. நீங்க எப்ப தரீங்களோ திரும்பி தாங்க.
யார் கொடுத்தாங்கன்னு முதல்ல சொல்லு.
இந்தாங்க முத்து, இது என்னுடைய பணம் தான். நான் வச்சிருந்த 1000 ரூபாய் என் பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க, அவசரத்துக்கு தானே கேட்டீங்க, செலவு பண்ணிட்டு அப்புறமா கொடுங்க உங்களுக்கு காசு வந்ததுக்கு அப்புறம்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம் நெட்டவள்ளி. உன் காசா? உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா எதை சொல்ல போறாரு. வேண்டாம், நீ வேணாம். உங்கள் அப்பா கொடுத்தாருன்னா அது வேற, நீ கொடுத்தனா அது வேண்டாம் வேண்டாம் நெட்டவள்ளி.
ஐயோ புடிங்க, அர்ஜென்ட்டுக்கு தானே கேட்டீங்க. அப்பா தான் இல்லைன்னு சொல்லிட்டால, அதான் நான் கொடுக்குறேன். இந்தாங்க.
ஐயோ இல்லைம்மா நெட்டவள்ளி, உங்கள் அப்பா வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது நீ வந்து கொடுத்தனா உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா முதல்ல? இல்லை, நீ முதல்ல வேண்டாம், நீ கொடுக்கறது எனக்கு சரிப்பட்டு வரல, வேணாம்.
முத்து, சரி உண்மையை சொல்றேன், இது எங்க அப்பா தான் கொடுத்தாரு. எங்க அப்பா கொடுத்தாரு சொன்னா நீங்க வாங்க மாட்டீங்க சொல்லிட்டு தான் நான் கொடுத்தேன்னு சொன்னேன். இப்ப நான் கொடுத்தேன்னு சொன்னதை நீங்க வாங்க மாட்டேங்கும் போது அப்ப நான் உண்மையை தான் சொல்ல முடியும். எங்க அப்பா தான் கொடுக்க சொன்னாரு.
நிஜமாவா? நிஜமா உங்கள் அப்பாவை கொடுத்தாரு? பொய் சொல்லாத நெட்டவள்ளி.
ஐயோ ஆமா முத்து, உண்மையை தான் சொல்றேன். எங்க அப்பா உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன் சொன்னால 1000 ரூபாய். அதுக்கப்புறம் கேட்டேன், அர்ஜென்ட்டு கேட்கறாள் கொடுங்கப்பா அப்படி சொன்னதுக்கு, சரி இருமா எனக்கு பணம் ஒன்று வருது, நாளைக்கு போயிட்டு கொடுன்னாரு. சரி அதான் அவர் கொடுத்தாரு, உங்ககிட்ட கொடுக்க வந்தேன்.
அப்படியா? சரி, உங்கள் அப்பா கிட்ட நன்றி சொன்னா சொல்லு.
சரி முத்து, இந்தாங்க எடுத்துக்கங்க, இதை பிடிங்க முதல்ல.
நெட்டவள்ளி, உங்கள் அப்பா கிட்ட இன்னும் 2 நாளில் தந்துடுறோம் சொல்லு.
சரி நான் சொல்றேன். என்ன முத்து கையில கட்டப்பை? கட்டப்பையில என்ன?
அதுவா நெட்டவள்ளி, துணி தைக்க கொடுத்துருந்தாங்களே, அதெல்லாம் தச்சு முடிச்சாச்சு. அயன் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன்.
சரி சரி, நான் வேற உங்க வேலையை கிடக்குறேன், உள்ள போங்க.
ஐயோ, அப்பா எப்போ வந்தாரு?
என்னம்மா நெட்டவள்ளி, என்ன ஏதோ பை கொடுத்த?
ஆ ஆ அதுவாப்பா, அது வேற ஒன்றும் இல்லை. இது நம்ம இது துணி துணி தைக்கிறதுக்காக என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. அவர் கொடுக்க சொல்லி அதுதான் கொடுத்த அவர்கிட்ட.
ஏம்மா, அந்த பையன் நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கு.
ஆமாப்பா, அது நம்ம வீட்டு பையன் தான். அவங்க கொடுத்த பையன் நான் வேற எதுக்கு யூஸ் பண்ணிட்டேன்ப்பா. அது எங்க வச்சேன்னு தெரியல. அதான் நம்ம வீட்டு பையில அந்த துணியை வச்சு கொடுத்துட்டேன்ப்பா.
அப்படியாம்மா, சரி சரி. அப்புறம் ரொம்ப நேரம்லாம் நின்று பேசாதம்மா. அதாவது பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க. அது ரோட்டில் நின்று நீ பையன் கொடுத்தியா, இல்லைன்னா நீ ஏன் அங்கே கொடுக்குற அவன்கிட்ட? நீ உள்ளார அவங்க வீட்டில் போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தா கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரிலாம் நின்று பேசாதம்மா.
ஆ சரிங்கப்பா. இல்லை, நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு கொடுக்கலாம் தான் இருந்தேனா, அப்படியே வெளியே வந்தேன், அவர் வந்தாரா, சரி அவர் கையில கொடுத்துருவோன்னு கொடுத்துட்டேன்ப்பா.
சரிம்மா, புரியுது புரியுது. இருந்தாலும் பார்த்துக்கோன்றேன், ரொம்பலாம் நின்று அவன்கிட்ட பேசாத. என்ன ஊர் உலகம் அதாவது பேசுவாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சரி வாம்மா, சாப்பாடு போடு வா.
ஆ சரிங்கப்பா, வாங்க. பூமாரி, எனக்கு வெறுப்பேத்தா சொல்லிட்டேன் நானு. நானே டென்ஷன்ல இருக்கேன். நான் படிச்சு படிச்சு சொல்றேன், அவ்வளோ தூரம் சொல்றேன். வேணுமென்ட்டு ஒரு கால் மணி நேரமா நின்று பேசுறேன். இந்த மாதிரி எனக்கு உங்களை வந்து பிடிச்சிருக்குது, ஆனா உங்களை கட்டிக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றேன். ஆ எனக்கு புரியுது எனக்கு புரியுது, உங்க அப்பா அம்மா கிட்ட போய் நான் சொல்றேன் அப்படின்னு வாக்கி எல்லாம் பேசிட்டு அங்க போயிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டான். கயல் இருந்தாலும் எதிர்கால ஹஸ்பண்ட் அவரு, அவர் போய் இப்படி மரியாதை இல்லாம பேசலாமா? தப்பு இல்ல, வாயில் அடிச்சுக்கோ. வாயில் அடிச்சுக்கணுமா? தலையில தான் அடிச்சுக்கணும். நானு போயிட்டு தனியா போய் பேசலாமா? நானு தனியா பேசலாம் கூட என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருப்பான் போல. ஏன் கயல், அவருக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கிறாரே. பூமாரி, நல்லா இருந்துட்டா மட்டும் போதுமா? அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குடி. அப்படியா? ஆனா உனக்கு அப்படி கிடையாது. அதாவது பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும், ஸ்மார்ட்டா இருக்கணும், அப்புறம் என்ன சொல்லுவ? ஆ பணம் நிறையா வச்சிருக்கணும், இதானே சொல்லுவ. அந்த ரெண்டுமே அவர்கிட்ட இருக்குல்ல, அப்புறம் என்ன? சும்மா இரு பூமாரி, நீ வேற. எனக்கு பிடிக்கவே இல்லை. பிடிக்கலையா? சரி விடு, பாத்துக்கலாம். பூமாரி, பூமாரி, இங்க வாயே. கயல், நீ இங்கே இரு, நான் போயிட்டு அவகிட்ட பேசிட்டு வரேன். ரஷ்மி கூப்பிடறா, நான் போய் பேசிட்டு வரேன். சரி பூமாரி, போ பேசிட்டு வா, போ.
என்ன கயல் தனியா இருக்க?
வாடா சந்துரு, இதோ பூமாரி கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அவ தர்ஷினி கூட்டிருக்கான்னு போயிருக்கான்.
தெரியும் கயல், தெரியும் தெரியும். பூமாரி போனதுக்கு அப்புறம் தான் நான் வந்திருக்கேன்.
என்னடா சந்துரு, உனக்கு ஏதாவது லவருக்கு இவர் ஏதாவது இருக்காங்களா? பேலன்ஸ் டே கொண்டாட போலியா?
ஏன் கயல் நீ வேற, என்னை யாராவது லவ் பண்ணுவாங்களா? ஆ?
ஏன் சந்துரு, நீ அழகா தான் இருக்கு, உன்கிட்ட நல்ல குணங்கள்லாம் இருக்கு, நல்லா படிக்கிற, அப்புறம் என்ன?
கயல், அதெல்லாம் யாரு கயல் பார்க்கறா? அழகா இருக்கணும் அப்படின்னு தானே பார்க்கறாங்க. அப்படி இருக்கும்போது என்னை யாராவது லவ் பண்ணுவாங்களா?
கவலைப்படாதடா சந்துரு, அதெல்லாம் யாராவது லவ் பண்ணுவாங்க.
கயல், நான் உங்ககிட்ட வேற ஒரு விஷயம் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
சொல்லு சந்துரு.
உன் ஃப்ரெண்டு பூமாரி வேற யாரையாவது லவ் பண்றாளா?
பூமாரியா? இல்லடா சந்துரு, அவ யாரையும் லவ் பண்ணல.
சரி, பூமாரி கிட்ட யாராவது லவ் சொன்னா ஏத்துப்பாளா?
ஏன் சந்துரு, நீ சொல்ல போறியா?
ஏ கயல், என்ன கயல் மறுபடியும் மறுபடியும் எனக்கு கிண்டல் அடிக்கிற? நான் ஏன் சொல்ல போற சொல்லு பக்கம். என்கிட்ட ஒருத்தவங்க கேட்க சொன்னாங்க, அதுக்கு தான் கேட்குறேன். சொல்லு, அவளோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஆ, திட்டிடுவாளா?
அப்படியா? யார் கேட்க சொன்னா?
கயல், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் கயல், நீ சொல்லு. அவ லவ் யாராவது சொன்னாங்கன்னா ஏத்துப்பாளா? ஏத்துக்கலாம் கூட பரவாயில்ல, ஏதாவது திட்டிடுவாளா? வீட்டில் ஏதாவது சொல்லுவாளா? இல்லை டீச்சர்கிட்ட ஏதாவது சொல்லுவாளா?
சந்துரு, அவ அத மாதிரிலாம் பண்ண மாட்டா. ஆனா சொல்லிடுவா, பிடிக்கலாம் பிடிக்கலாம் சொல்லிடுவா.
அப்ப திட்டலாம் மாட்டாளா?
திட்ட மாட்டா சந்துரு. ஆனா நீ சொல்லு, யாருன்னு சொல்லு என்கிட்ட. இவ்வளவு தூரம் நான் உனக்கு டீட்டெயில் கொடுத்தல, நீ யாருன்னு என்கிட்ட மட்டும் சொல்லலாம்.
இல்லை கயல், நான் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கான். அவங்க என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்காங்க கயல்.
சத்தியமாவது சக்கரை பொங்கலாவது சொல்லுடா, யாருன்னு சொல்லு.
சரி கயல், நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன்.
என்ன கயல், என்ன சொல்லிட்டு போறான் சந்துரு? உன் முகத்துல ஏதோ சிரிப்பா இருக்கு. பூமாரி, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல உனக்கு யாரும் ஆள் இல்லன்ட்டு, உனக்கும் புதுசா ஒரு ஆள் கிடைக்க போறாங்க. என்னது, எனக்கு ஆளா? என்னடி கயல் நீ உளர்ற? உளர்ல பூமாரி, ஒருத்தவன் உன்னை லவ் பண்றானா, உன்கிட்ட லவ் இன்னைக்கு சொல்ல போறானா, அதான் உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டு போறான். என்னது, என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ண போறானா? யாருடி அவன்? நீ என்ன சொல்லி அனுப்புன?
நான் என்ன சொன்னேன்? ஏத்துப்பா, வந்து சொல்ல சொல்லு, ஏன்னா பூமாரிக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அதனால ப்ரப்போஸ் பண்ண உடனே ஏத்துப்பான்னு சொன்னேன். என்னது, எனக்கு பிடிக்குமா? ஏய் யாரு? எனக்கு யாரு பிடிக்கும்? பூமாரி உனக்கு பிடிச்சவன் தான். நீ அப்பப்ப என்கிட்ட சொல்லுவல அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு, அவன் தான். ஏய் கயல், விளையாடாத, உண்மையை சொல்லு. யாரு? நான் அது மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. நான் மனசுல கூட அது மாதிரி நினைச்சதே கிடையாது. நீ யார் சொல்ற? சத்தியம் பண்ணு பாக்கம். அப்ப நான் யார சொன்னேன்? இப்ப அவ யார் பேரை சொல்லிட்டு போறான்? என்கிட்ட உண்மையை சொல்லு, சத்தியம் பண்ணு. ஏய் பூமாரி, என்னடி சத்தியெல்லாம் கேக்குற? உண்மையை சொல்லுனாலே சொல்ல போறேன். அது யாரெல்லாம் எனக்கு தெரியாதுடி. வந்து என்ன சொன்னா, இந்த மாதிரி பூமாரி கிட்ட யாராவது ப்ரப்போஸ் பண்ணா ஏதாவது திட்டுவாளா பூமாரி அப்படின்னு கேட்டான். இல்லைன்னா திட்ட மாட்டா, பிடிச்சிக்கினா பிடிச்சுன்னு சொல்லுவா, பிடிக்கலாம் பிடிக்கலாம் சொல்லிட்டு போயிடுவா அப்படின்னு. யாரும் கேட்டதுக்கு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாண்டி. யாருன்னு எனக்கு தெரியாது. ஏண்டி நீ கேட்க வேண்டியதான் யாருன்னு? ஏன் பூமாரி, உனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? லவ் பண்ண போறியா? சே ஓடு, அதெல்லாம் இல்லடி. யாரும் தெரிஞ்சா நான் போய் நேரடியாக சொல்லிடுவேன்ல, இந்த மாதிரி உங்க மனசுல எந்த ஆசையும் வளர்த்துக்காதீங்க, எனக்கு விருப்பம் இல்லைன்னு. ஓ, அந்த அளவுக்கு சொல்லுவியா நீ? சரி சரி, அவன் ப்ரப்போஸ் பண்ண வருவான், அப்ப சொல்லு நீ. வரட்டும் வரட்டும், யாருன்னு நானும் பாக்குறேன். சரி ஏந்திரிச்சு வா, கிளாஸ்க்கு போவோம்.
அம்மா அம்மா.
முத்து, இரு முத்து, இத வரேன். என்னடா முத்து நீ இப்ப வர சாப்பிடறதுக்கு உனக்கு நேரமே இல்லையா? மணி என்ன அது இப்ப வர சாப்பிடறதுக்கு?
அம்மா விடுங்கம்மா, சாப்பிட்டுக்கலாம். எங்க இப்போ நம்ம சும்மா ஒரு நேரம் சும்மா இருக்கிறோம், ஒரு நேரம் வேலை வருது, அதுவும் சீக்கிரமாக முடிச்சு கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம சாப்பாடையை பார்க்க முடியும்? வேலையை தான் பார்த்தாகணும்.
ஏண்டா முத்து நீ வேற இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்படுற? பாரு, நீ ஒழுங்கா சாப்பிடறது கூட கிடையாது, இப்படி மெலிஞ்சு போய் இருக்கிற. எப்பதான் சாப்பிட்டு எப்பதான் நீ உடம்பு தேத்த போறியோ தெரியலடா.
சரி விடுமா, பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேலை இருக்கிறப்ப வேலையை செய்ய வேண்டியதான். சரி, இது அயன் பாக்ஸ் எடுத்து வைமா, நான் சாப்பிட்டு இந்த துணியெல்லாம் இருக்குது தச்சுட்டேன், இதை அயன் பண்ணி வைக்கணும். சாயந்தரமா வரேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்குள்ளே நான் இதை அயன் பண்ணி வைக்கணும்.
சரி முத்து, நான் எடுத்து வைக்கிறேன். இந்தா, இதோ ராமசாமியாமே உனக்கு அவருக்கு பணம் தரணுமா? 2000 ரூபாய் கொடுத்துட்டு போனாரு, இந்தா.
அம்மா, ராமசாமியா கொடுத்தாரு? கொடுத்துட்டாரா? பா, இந்த பணம் இல்லாம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இந்த பணம் இல்லாம வேற யார் யார்கிட்டே போயிட்டு நான் பணம் கேட்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இப்ப பணம் கொடுத்துட்டாரு. அவர் இன்னும் ஒரு 2 நாள் ஆகுனாரு, எப்படியாவது சீக்கிரம் கொடுத்துருங்க என்ன. கொடுத்துட்டாரா? சரி சரி, அந்த பணத்தை நீங்க வச்சிருங்கம்மா. நான் அந்த கட்டை போய் இங்கேயே வச்சுட்டு போறேன். இது ஒருத்தவங்க கிட்ட காசு வாங்கினா நான் அவங்க கிட்டே போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
முத்து, அதுக்காக இப்ப உடனே கொடுக்க போறேன்? இரா, சாப்பிட்டு போய் கொடுக்கலாம் இரு.
அம்மா, ஒரு 2 நிமிஷம் தான், இதை போய் உடனே கொடுத்துட்டு வரேன், இருங்க. ஏத்து வீட்டில் வாங்கணும்னு நினைச்சா அம்மா ஏதாவது நினைப்பாங்க, அதனால சொல்ல தேவையில்ல. நெட்டவள்ளி அப்பா, நெட்டவள்ளி அப்பா. என்ன அவன் மறுபடியும் வந்திருக்கான்? மறுபடியும் காசு கேட்டு வந்திருக்கானா? நெட்டவள்ளி அப்பா, வாப்பா தம்பி, வா வா. என்னப்பா, உன் தங்கச்சிக்கு நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சுதா? என்னால் தான் வர முடியலப்பா, அன்னைக்கு வேலைக்கு போயிட்டா. உன் கோச்சிக்காத. ஆ நிச்சயதார்த்தம்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு, அதில் எந்த குறையும் கிடையாது. அப்புறம் நீங்கள் பணம் கொடுத்துருந்தீங்களே 1000 ரூபாய், அதான் சரி தேவைப்பட்டுச்சுன்னு தான் கேட்டிருந்தேன், கொடுத்தாங்க. சரி, இப்போ எனக்கு வர வேண்டிய பணம் வந்துருச்சு, அதனால் அந்த 1000 ரூபாய் வச்சுக்கோங்க. கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நானா? நான் எப்பப்பா உன்கிட்ட கொடுத்த பணம்? நான் தான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டேனே. அப்ப இல்லைன்னு சொன்னீங்க தான், அதுக்கப்புறம் தான் உங்க பொண்ணுகிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுத்துக்க சொன்னீங்களே. இதோ இப்பதான் கொடுத்தா என்கிட்ட. சரி, பணம் எனக்கு வர வேண்டிய பணம் வந்துருச்சு, அதை மறுபடியும் கொடுத்துடலான்னு வந்தேன் நான். யாருப்பா? என் பொண்ணு நெட்டவள்ளி அவங்ககிட்ட கொடுத்தா? நான் பணம் கொடுக்க சொன்னா சொல்லியா கொடுத்தா அவங்ககிட்ட? ஆமா, அப்படிதான் சொன்னா. ஏன் நீங்க கொடுக்கலையா? நான் தான் கொடுத்தேன்ப்பா, நான் தான் கொடுத்தேன். நான் கொடுத்தேன்னு சொல்ல வேணாம்னு சொன்னேன். சரி சரி சரி, பரவாயில்ல கொடுப்பா. சரி, அது கொடுக்குறதுக்கு வந்தேன், நான் கிளம்புறேன். ஆ போயிட்டோப்பா போயிட்டோப்பா. ஏன் நெட்டவள்ளி இப்படி பண்றா? நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு தெரியாம கொடுத்ததும் இல்லாம நம்ம கிட்ட வந்து பொய் சொல்லியிருக்கா. ஆமா, உள்ள பணம் இருக்கு 1000 ரூபாய். நமக்கு தெரியாம இந்த மாதிரி வேலைலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டால நெட்டவள்ளி. என்ன அந்த பழக்கம்லாம் புது பழக்கமா இருக்கு? உதவி பண்றது தப்பு இல்லை, அதான் யாருக்கு அதை பண்றன்றதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணுமான்னு சொன்னேன். இவன் இன்னும் புரிஞ்சிக்காம இருக்கா அதெல்லாம். ஆ, பை உள்ளார வேற ஏதோ ஒரு பேப்பர் ஒன்று இருக்கே, என்ன இதுல ஏதோ எழுதியிருக்கே? ம் மூ இத்து முத்து முத்து, நான் உன்னை விரும்புகிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், உங்கள் குடும்பத்தில் நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன்.
உன்னோட விருப்பம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நீ தான் எனக்கு புருஷனா வரணும். உங்க வீட்டுக்கு நான் தான் மருமகளா வரணும். எங்க அப்பாவுக்கு ஆனா உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கல. காரணம் நீ நல்ல வேலை எதுவும் செய்யலன்ட்டு. அதனால ஒரு நல்ல வேலையா செய்ய ஆரம்பி முத்து. அப்பதான் எங்க அப்பா உனக்கு என்ன கட்டி கொடுப்பாரு. அவன்லாம் ஒரு ஆளா? ஆ? சும்மா நாலு துணியை தைக்க வேண்டியது, வீட்டில் பெரியவன்ற பேர்ல உட்காந்து சாப்பிட வேண்டியது. அவன்லாம் போய் அவனை போய் கட்டிக்கணும்னு ஆசைப்படுறா பாரு இவ. அவனை கட்டிக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு போய் என்ன சந்தோஷத்தை இவ அனுபவிக்க போறா? ஆ? போய் போய் அவனை போய் விரும்புறா பாரு. இது சரிப்பட்டு வராது. கூடிய சீக்கிரத்துல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான்.